ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தேங்காய் ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே நம்ம ஒரு கப் ரவை அளந்து எடுத்துருக்கேன். அதையுமே இதோடு சேர்த்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுத்த பிறகு தேங்காய், இது பதப்படுத்தின தேங்காய் கடைகளில் கிடைக்கும்ல, அந்த தேங்காய் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் வேணால் முன்னாடியே நல்லா வதக்கிடுங்க, அப்போ கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயை சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா தீஞ்சு போகாமல் வறுத்துருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா டக்குன்னு ரவை தீஞ்சிரும். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துருங்க சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடிச்சிட்டு இந்த ரவை நல்லா வறுத்துட்டு அதோடு இந்த சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த சூட்லேயே நமக்கு சர்க்கரை கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். இதில் காய்ச்சின பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியதான். எனக்கு ஒரு அரை டம்ளர் பால் பிடிச்சிது. இதெல்லாம் நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்படியே உருண்டை உருண்டை பிடிச்சி எடுத்தால் நமக்கு தேங்காய் ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். வெறும் ரவை சேர்த்து செய்யாமல் அது கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், முடிஞ்ச அளவு வீட்டிலேயே நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுங்க, கடையில் வாங்கி தராமல். ஒரு சின்ன கப்பு கால் கிலோக்கும் கம்மியாக தான் எடுத்தேன். ஆனால் எத்தனை லட்டு வந்திருக்கு பாருங்களேன். ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்து நல்லா தேங்காயும் நெய்யும் சேரும்போது அவ்வளோ ஒரு வாசனை மணமாக இருக்கும். எப்பவுமே ரவை இருந்தால் நம்ம கேசரி டக்குன்னு செஞ்சுருவோம். அதை விட இது ஈஸி தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends.